வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு அரசின் பேரிடர் மீட்புப் படை தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணியின் குழு மற்றும் மருத்துவ குழுவினர் இன்று அதிகாலை 4 மணிக்கு வயநாடு சென்றடைந்தனர். தமிழ்நாட்டிற்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான 45 TMC தண்ணீரை திறந்துவிட காவிரி ஆணையத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் தொழில் வரியை 35% உயர்த்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிலச்சரிவால் பாதித்த வயநாட்டிற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்களும் இன்று காலை பயணம் மேற்கொள்வதாக இருந்த நிலையில் மோசமான வானிலையின் காரணமாக பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்பிக்களுக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸ் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 280 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 51,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரி சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கவர்னர் உரையுடன் இன்று தொடங்குகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த கூடலூரைச் சேர்ந்த கட்டுமான பணி தொழிலாளர் காளிதாஸ் அவர்களின் குடும்பத்தினருக்கு 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். 2024-25 கல்வியாண்டிற்கான இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி முதல் நீட் இளநிலை மருத்துவ கல்விக்கான கவுன்சிலிங் தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள கேரள மாநிலத்திற்கு 5 கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 137 நாட்களுக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்டுள்ளார். 2023-24 ஆண்டிற்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் தொடரும் கனமழையின் காரணமாக இன்று மேற்கண்ட இந்த 5 மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று ஒரு நாள் மட்டும் பழனி மலை கோயிலுக்கு செல்லக்கூடிய ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளது. வயநாடு நிலச்சரிவானது கேரளா இதுவரை சந்திக்காத பெரும் துயரமான நிகழ்வு என்று அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஹவுரா மும்பை இடையிலான விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 2 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 20 பேர் காயமடைந்துள்ளனர். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
தொடர் நீர்வரத்தின் காரணமாக பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 90 அடியை எட்டியது. திரைப்பட தயாரிப்பாளர் ரவீந்தர் சந்திரசேகர் அவர்களின் வீட்டில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு வரும் நிலையில் தயாரிப்பாளர் பாலாஜி கபா அவர்களின் வீட்டிலும் அமலாக்கத்துறையின் தற்பொழுது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கேரளாவில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனமழை பெய்யும் என்று சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். வயநாடு நிலச்சரிவு குறித்து கேரள முதலமைச்சரிடம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார். மேலும் கேரளாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணிக்காக தமிழகத்திலிருந்து தலா 33 வீரர்களுடன் 9 பேரிடர் மீட்புக் குழுவினர் கேரளாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பெருமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கித் தவிக்கும் நெருக்கடியான சூழலில் கேரளாவிற்கு உதவ தமிழ்நாடு அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழ் வருகின்ற ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சிக்கு சொந்தமான 150 கோடி மதிப்புள்ள நிலம் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அங்கு சிறையில் இருக்கும் மீனவ குடும்பங்களுக்கு தற்பொழுது நாளொன்றிற்கு 250 ரூபாய் வழங்கப்பட்டு வரும் தின உதவித் தொகையானது 350 ரூபாயாக உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 40,000 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.